கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சிலுவையில் சொன்ன ஐந்தாவது வார்த்தை யோவான் எழுதின சுவிசேஷம் பத்தொன்பதாம் அதிகாரம் அதனுடைய இருபத்தி எட்டாவது வசனம். அதன் பின்பு எல்லாம் முடிந்தது என்று இயேசு அறிந்து வேத வாக்கியம் நிறைவேறத்தக்கதாக தாகமாயிருக்கிறேன் என்றார். Word of thirst, அன்பு. சிலுவையிலே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நமக்காக அவருடைய அன்பை வெளிப்படுத்தியிருக்கிறார். ஆனால் ஆண்டவர் சிலுவையிலே தாகமாய் இருக்கிறேன் என்று சொல்லி தன்னுடைய தாகத்தை அவர் வெளிப்படுத்துகிற தேவனாக இருக்கிறார். ஒருவேளை நாம் ஆண்டவரை குறித்து நாம் பார்ப்போமானால், ஒரு நாணயத்தில் எப்படி இரண்டு பக்கங்கள் இருக்கிறதோ அதே போல ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவும் எப்படி ஒரு நாணயத்திலே தலையும் பூவும் இருக்கிறதோ அதே போல ஒரு பக்கத்திலே அவர் தெய்வகுமாரனாகவும் இன்னொரு பக்கத்திலே அவர் மனுஷகுமாரனாகவும் இருக்கிறார். அவருக்கு இரண்டு விதமான தாகம் ஏற்படுகிறது. ஒன்று, மனுஷகுமாரனுக்கு சரீரப்பிரகாரமான தாகம், தெய்வகுமாரனுக்கு ஆவிக்குரிய தாகம் அவருக்கு ஏற்படுகிறது. முதலாவதாக ஆண்டவர் ஒரு கசப்பின் வழியாக அவர் கசப்பை உணர்கிற தாகத்தை அங்கே அவர் வெளிப்படுத்துகிறார். பாருங்கள், இருபத்தி ஒன்பதாவது வசனத்திலே காடி நிறைந்த பாத்திரம் அங்கே வைக்கப்பட்டிருந்தது. அவர்கள் கடற்காலனை காடியிலே தோய்த்து ஈசோப்பு தண்டில் மாட்டி அவர் வாயினிடத்தில் நீட்டி கொடுத்தார்கள். இயேசு காடியை வாங்கின பின்பு என்று சொல்லி அந்த இடத்திலே நாம் பார்க்கிறோம். ஆண்டவர் தாகமாக இருக்கிறார் என்று சொன்ன உடனே அவர்கள் காடியை அவருடைய வாயின் அருகே நீட்டி கொடுக்கிறதை நாம் பார்க்கிறோம். அருமையானவர்களே, ஒருவேளை நம்முடைய வாழ்க்கையில அநேக நேரங்களிலே கசப்பான பாதையின் வழியாக நாம் நடக்கிறோம். ஒருவேளை அந்த கசப்பான பாதை ஆண்டவருக்கு தெரியாது என்று சொல்லி பல வேளைகளிலே அவருக்கு என்ன தெரியும் என்று சொல்லி நாம் பேசி விடுகிறோம். ஆனால் அப்படி அல்ல. ஆண்டவர் அந்த கசப்பை உணரும்படியாக அவரும் அந்த கசப்பின் வழியாக அவர் வந்து நம்முடைய கசப்பு நிறைந்த வாழ்க்கையை அவரும் உணர்ந்து கொண்டிருக்கிறார். இரண்டாவதாக சரீர பிரகாரமான தாகம். ஒருவேளை அவருடைய வாழ்க்கையில எல்லா பலனும் இல்லாத ஒரு சூழ்நிலை, சரீரத்திலிருந்து அநேக இரத்தங்கள் வெளியேறிவிட்டது, குத்தி விட்டார்கள், அவருடைய சரீரத்தை கிழிக்க கொடுத்து விட்டார். இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையிலே அவர் தாகமா இருக்கிறேன் என்று சொல்கிறார். ஒருவேளை நாம் வேதத்திலே வாசித்து பார்ப்போமானால், கண்மலையை பிளந்து தண்ணீரை கொடுத்த ஆண்டவர், ஜீவ தண்ணீரை கொடுத்த ஆண்டவர், ஒருவேளை கற்பாறையை பிளந்த ஆண்டவர், மாறாவின் தண்ணீரை மதுரமாக மாற்றியவர் சிலுவையிலே தாகமா இருக்கிறேன் என்று சொல்லி அங்கே சொல்லுகிற தேவனாக இருக்கிறார். மூன்றாவதாக ஆத்மாவின் நிமித்தமாக அவர் தாகமா இருக்கிறேன் என்று சொல்கிறார். ஒருவேளை ஆத்மா மீதான தாகத்தை அவர் அங்கே வெளிப்படுத்துகிறார். தன்னுடைய ஆத்மாவை ஏசாயா தீர்க்க தரிசனத்திலே வாசிக்கிறோம், தன்னுடைய ஆத்மாவை மரணத்தில் அக்கிரமத்தின் உழுவச்சி அக்கிரமக்காரரில் ஒருவராக எண்ணப்பட்டார். தன்னுடைய ஆத்மாவை அக்கிரமித்து வச்சு அக்கிரமக்காரரில் ஒருவராக எண்ணப்பட்டார். அக்கிரமக்காரரில் ஒருவராக அவர் எண்ணப்படுகிற தேவனாக இருக்கிறார். அது மாத்திரமல்ல, சமாரியாஸ்தினுடைய வாழ்க்கையில நாம் பார்க்கிறோம். யோவான் சுவிசேஷத்திலே அந்த சமாரியா ஸ்திரீயினுடைய தாகத்தை அவர் தீர்த்திருக்கிறார். ஏன் என்று சொன்னால் அவளுடைய உண்மை நிலையை ஆண்டவர் வெளிப்படுத்துகிறார். அது மாத்திரமல்ல, அவள் மேசியாவை நான் கண்டு கொண்டேன், நான் தீர்க்கதரிசியை கண்டுகொண்டேன் என்று சொல்லி அவளுக்கு ஆண்டவர் ஜீவத்தண்ணீரை கொடுத்தது மாத்திரமல்ல, அவளின் மூலமாக அந்த கிராமமே ரட்சிக்கப்பட்டது. அவளின் மூலமாக அந்த கிராமத்தில் உள்ள ஜனங்கள் ரட்சிக்கப்பட்டார்கள். ஒருவேளை சிலுவையிலே நமக்காக அவர் தாகமாயிருக்கிறேன் என்று சொல்லுகிறார். இன்றைக்கு நாம் எப்படி இருக்கிறோம்? ஒருவேளை ஆத்துமாக்களை குறித்ததான கரிசனை நமக்கு இருக்கிறதா? ஆத்துமாக்களை குறித்ததான தாகம் இருக்கிறதா? இன்றைக்கும் ஒவ்வொரு நாளும் தேசத்திலே ஜனங்கள் அழிந்து கொண்டிருக்கிறார்கள். பாவத்திலே, சாபத்திலே, உணர்வில்லாதபடி, அறியாதபடிக்கு அழிந்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அந்த ஆத்துமாக்களை குறித்த கரிசனை நமக்கு வேண்டும். அதைத்தான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சிலுவையிலே தாகமாய் இருக்கிறேன் என்று சொல்லி இந்த ஐந்தாவது வார்த்தையை சொல்கிறார். நாமும் ஒவ்வொரு நாளும் ஆத்துமாக்களுக்காக தாகமாயிருந்து நாம் முழங்கால் படியிட்டு ஆண்டவரை நோக்கி பார்ப்போம் என்று சொன்னால் கர்த்தருடைய தாகத்தை தீர்க்கிறவர்களாக நம்மை ஆண்டவர் பயன்படுத்துவார். ஆமேன்.